கார்காலம் அழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி கூடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா?
ஒரு சாதாரண மெக்கானிக்காக இருந்து சரித்திர வெற்றியை நோக்கி சரிகமபால இப்போ ஃபைனல் வரைக்கும் போயிருக்க சின்னுவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிகமப சீனியருக்கான சீசன் 5ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக வந்து நாலாவது ஃபைனலிஸ்டாக கடந்த வாரம் நடந்த ரவுண்டில் செலக்ட் ஆனவர் தான் chinnu senthamilan. கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், பரமத்திங்கிற ஊரில் தான் இருக்காரு. ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஒரு சாதாரண மெக்கானிக் வேலையை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அங்க சின்னு மெக்கானிக் வேலையில இருக்கும்போது ரேடியோவில் கேட்ட பாடல்களை அப்படியே உள்வாங்கி பாடியிருக்காரு. அதுக்கப்புறமா மொபைல் வாங்கி சமீபத்தில் தான் இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஓபன் பண்ணி நிறைய சாங்ஸை பாடி போஸ்ட் பண்ணியிருக்காரு. யாரு சாமி இவரு அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்கள் எல்லாருமே அவருடைய சிங்கிங் வாய்ஸ் ரொம்பவே பிடிச்சு போய் அவருக்கு லைக்குகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்தாங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ற அத்தனை பேருக்கும் சின்னுவை தெரிஞ்சிருக்கும். மெக்கானிக் கடையில் வெல்டிங் வேலையை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இன்ஸ்டாகிராமில் பாட்டை பாடி போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. ரசிகர்கள் அதிக சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா சரிகமப சீனியருக்கான சீசன் 5ல பாடுறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக உள்ளே வந்து பாடினாரு, செலக்டும் ஆனார். தொடர்ந்து மலைத்துளி மலைத்துளி சங்கமம், வெற்றி கொடிக்கட்டு உள்ளிட்ட பல ஹிட்டான பாடல்களை பாடி அசத்தி இருக்காரு. நடுவர்களே வியந்து போகிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தவர் தான் chinnu senthamilan. யோகஸ்ரீயோட அண்ணன் தான் சின்னு அப்படின்னு சமீபத்தில் கூட நியூஸ் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமாம், உண்மைதான். யோகஸ்ரீயோட அண்ணா தான் சின்னு. யோகஸ்ரீயை பிடிச்ச எல்லாருக்குமே சின்னுவையும் கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கும் சின்னுவோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிக்கும். டைட்டில் வின்னராக வருவார் அப்படின்னு அவரோட ரசிகர்கள் எந்த அளவுக்கு விருப்பப்படுறாங்களோ அதே அளவுக்கு நானும் சின்னு டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். யாரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்? இந்த சரிகமப சீனியருக்கான சீசன் 5ல டைட்டில் வின்னர் யார் வருவாங்க அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.